ஆமா, நீங்க இருக்கும்போது நான் ஏன் கவலைப்படுறேன்?
நான் இருக்கிறேன், ஏன் கவலைப்படுறீங்க?
அந்த மாதிரி அக்கா உங்களுக்கு குழந்தையே?
பையன் ஒன்று, பொம்பளை பிள்ளை ஒன்று இருக்குது.
பையனுக்கு எத்தனை வயசு?
பையனுக்கு 25 வயசு, பொம்பளை பிள்ளைக்கு 20.
25. பையனுக்கு கரகம் நல்லா இருந்தால் ரெட்டை.
இந்தாங்க.
பயலுக்கு கரகம் நல்லா இருக்குக்கா தம்பிக்கு, சரியா? பாப்பாவுக்கும் உதவிமா. ரெண்டு பிள்ளையும் கரகம்லாம் நல்லாயிருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்.
அதை பற்றிலாம் நீங்கள் யோசிக்க தேவையில்லை, சரியா? பார்த்தா இந்த மக வீட்டில் மன நிம்மதி மன நிறைவு கொடுக்க அத்தை உறுதி ரெட்டை. சொன்னாரா நல்லா கொடுங்க மகளுக்கு. இந்த தாத்தா மனையில் கொஞ்சம் பிரச்சனை தீரும், சரியா?
ம்.
அது யாருனால எதுனால? சரி, இந்த மகளுக்கு உடம்புல சாமி வரணும். இந்த காலம் தாத்தா தாயி, தாத்தா சரி தாயி. நம்ம வாழ்க்கை படகு ஓட்டுற வாழ்க்கைதே, உண்மையா?
ஆமாம்.
முடக்கமாக இருக்கும், சரியா? இப்படியே காலம்புறா கடலில் தள்ளிக்கிட்டே தெரிஞ்சால் என்னைக்கிட்டே நம்ம கரையிறது? அதே மாதிரி தள்ளிக்கிட்டே தெரியுங்க. ஆனால் வந்து மனசு வந்து சுத்தமான மனசு, எதையும் பெருசுபடுத்த மாட்டேங்க. நடக்கிறது நடக்கட்டும், வர்றது வரட்டும், போகிறது போகட்டும், போ என்ன பண்ணுறது அப்படின்னு கவலை வசனமாக இருந்தாலும் அது கொஞ்சம் பெருந்தன்மையாக உங்கள் மனசுக்கே நீங்கள் ஆறுதல் சொல்லிக்கிறீங்க, உண்மையா?
இல்லைன்னா வாழ முடியாது, என்ன பண்ணுறது? ம்.
தாயி எனக்கு தாத்தா சரி தாத்தா மாதிரி தாயி சொல்லித்தா. அவ தெய்வம்லாம் எங்கேயே ஓடிட்டாங்களா? ஏன் இந்த மாதிரிட்ட காணோம்? வாங்க, தெய்வம் வரணும்ல. எல்லாமே முடக்கமாக இருந்தால் என்ன காணுவாங்க? எங்கே இருக்கீங்க? ஏரோப்ளேனில் பறந்தாலும் நம்ம கஷ்டம் தீராதுன்னு நினைக்கிறவங்க, உண்மையா?
ம். அப்படிதானே இருக்கு வாழ்க்கை.
சரி விடுங்க, மயனை ஏரோப்ளேனில் ஏற்றிடுவோம் நினைக்கிறீங்களா? ஏரோப்ளேன் வருது இல்லை, உள்ளத்தில் அப்படி என்ன இருக்கா?
அந்த மாதிரிலாம் என்ன பிளான் இருக்கிறதுக்கே இங்கே இது இல்லாமல் இருக்குது நிலமை.
இருந்தாலும் ஏரோப்ளேனில் போனாலும் இல்லைக்கா, ஏரோப்ளேனில் போனாவாச்சும் நம்ம வாழ்க்கை கஷ்டம் தீருமான்னு உள்ளத்தில் தோணும்.
வாழவே கூடாதுன்னு இருக்கிறதுக்கே எங்கள் வீட்டுக்குள்ளே இது பண்ண முடியாத சூழ்நிலையாக இருக்குது.
அதே சரி, ஆத்தாலாம் வழிவிடுவா, ஏன் கவலைப்படுறாங்க?
ஏன் தெய்வம் எதுவுமே வர மாட்டேங்குதா?
தெய்வம் இல்லைக்கா. இந்த உடம்பு தொட்டது கீழே விழுகிறாங்கல்ல, ஒரு பக்கம் சரிகிறாங்க, தெய்வம் முழு ஒத்தாசை கொடுக்கல, ஒரு பக்கம் சரியுது, சரியக்கூடாது தெய்வம்.
ம். ம். ம்.
நான் என்ன பண்ணுவேன்?
ம்.
நிற்கணும்,
எங்கே போனாங்க எல்லாரும்?
கூப்பிட்டுருவோம், கேட்டுருவோம்.
வாங்க, உங்களை நம்பி இருக்கோம்.
ம். எங்கே போனாங்க?
இப்படி இங்கே எங்கே அங்கிட்டு போயிட்டீங்கன்னா நாங்கள் என்ன செய்யறது?
போகிறேன்.
உங்களையே கதின்னு கிடக்கையில இந்த சோதனையா இருக்கு.
ஆ, இவ்வளோ கும்பலை கண்டு இவ்வளோ இருந்துக்கு இருக்கான் முத.
கனி வச்சுருவாங்களா?
ஆமா.
பேச மாட்டேங்குதே தெய்வம்.
ரெண்டு கண்ணு உங்கள் மேலே எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அது யார் கண்ணுன்னு அம்மா அருளில் சொல்லட்டும்.
ம். ம்.
சுற்றி சுற்றி ஒன்றுமே இல்லாத மாதிரி கண்ணு. ஆனால் உங்கள்
ஆமா. என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. ஆனா
கண்ணு, ஆனால் கண்ணு இருக்கு.
நான் சும்மா நாராயணான்னு கெதியா போயிட்டு இருக்கேன்ல, ஏன் மேல கண்ணு.
அப்படியே உங்கள் வாழ்க்கையை வந்து தட்டி அடிமட்டமாச்சிட்டாங்க.
ஆமா, நல்லா வந்து என்ன சொல்றது, பல்லாக்கு கூட வர இப்ப பாடம் கட்டணுன்றியா அந்த நிலைமை போய்கிட்டு இருக்கு.
அதே அடிமட்டமாக அப்படியே தட்டி அமுக்கிட்டாங்க. அப்படியே உங்கள் வாழ்க்கையை வந்து அமுக்கி வச்சுட்டாங்க.
ம்.
சரியா? பாருங்க,
இது யாரு வச்சது, அமுக்கி வச்சது எல்லாத்தையும் நீ ஆத்தா சொல்லணும் எனக்கு.
அதெல்லாம் சொல்லிடுவா, ஆத்தாவுக்கு தெரியாது. அதெல்லாம் வச்சதெல்லாம் சொல்லி கண்ணி போச்சு உங்கள் வாழ்க்கை சுருக்கமாக.
ம். ஆமா, கரெக்டு.
சரியா? அந்த ரெண்டு கண்ணு திரும்ப வரும்.
ம்.
சரியா?
அந்த ரெண்டு கண்ணு யாரு?
அதே ஆத்தா அருளில் சொல்லுவா அந்த ரெண்டு கண்ணுக்காரவ யாருன்னு சொல்லி. சரியாக்கா?
ம்.